இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, உறவினர்களே, குழந்தைகளே, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு தருகின்றார். மகிழ்ச்சியோடு அவருக்கு நன்றி சொல்லுவோமா? அன்பு தெய்வமே, இந்த நாளை கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது, உம்முடைய தூய ஆவியின் அருள் எங்களை நிறைக்கும் போது, நாங்கள் உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசீர்வதியும், உம்முடைய அருள் வரத்தால் எங்களை ஆசீர்வதியும், உம்முடைய சிறகடையின் கீழ் வைத்து பாதுகாத்து வழி நடத்தும். இந்த நாளில் நாங்கள் செய்பவை, நாங்கள் ஏறெடுப்பவை, நாங்கள் தீர்மானிப்பவை ஆண்டவரை ஒவ்வொன்றையும் எங்களுக்கு அனுகூலமாக தந்து உம்முடைய தூயாவின் அருள் தந்து எங்களை வழிநடத்தட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு பனிரெண்டு இறைவார்த்தைகள். முன்பு ஆபிரகாமின் காலத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தை தவிர வேறு ஒரு பஞ்சம் நாட்டில் உண்டாயிற்று. ஈசாக்கு பெலிஸ்தியரின் மன்னன் அபிமெலேக்கை காண கெராருக்கு சென்றார். அப்போது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, எகிப்து நாட்டிற்கு நீ போகாமல் நான் உனக்கு காட்டும் நாட்டிலே தங்கியிரு. அன்புமிக்கவர்களே, ஈசாக்கு தவறான முடிவெடுத்து தவறான இடத்திற்கு செல்ல தீர்மானிக்கும் போது கடவுள் அவரை அந்த வழியில் செல்ல விடாமல் மாற்றி இன்னொரு வழியில் செல்ல பயணிக்கிறார். தவறான வழிக்கு செல்லாமல் உள்நாட்டிலேயே தங்கியிரு, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கடவுள் திருவுளம் பற்றினார். இன்று தவறான முடிவுகள் எடுத்து தகர்ந்தவர்கள் உண்டு. தவறான வழியில் சென்று தகர்ந்தவர்கள் உண்டு. கடவுளின் வார்த்தைகளை உணராமல் நான் என்ற அகந்தையில் முடிவெடுத்து தொலைந்தவர்கள் உண்டு. தவறாக பணம் கொடுத்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் உண்டு. வஞ்சகத்தில் வீழ்ந்தவர்கள் உண்டு. சதி வேலைகளில் வீழ்ந்தவர்கள் உண்டு. தவறான முடிவுகள் எடுக்காமல் கடவுளின் வார்த்தையை கேட்ட ஈசாக்குக்கு என்ன நிகழ்ந்தது? பனிரெண்டாவது இறைவார்த்தை, ஈசாக்கு அந்த நாட்டில் பயிரிட்டு அதே ஆண்டில் நூறு மடங்கு அறுவ அறுவடை செய்தார். ஏனெனில் ஆண்டவர் அவருக்கு ஆசி வழங்கினார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. நூறு மடங்கு பலன் கிடைத்தது. அன்புமிக்கவர்களை, ஒரு மடங்கல்ல, இரண்டு மடங்கல்ல, பத்து மடங்கல்ல, நாற்பது மடங்கல்ல, நூறு மடங்கு பலன் கிடைத்ததாக விவிலியம் நமக்கு சொல்லுகின்றது. கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுத்து அதை நம்பி, அதை ஏற்றுக்கொண்டு, அதை இதயத்தில் தாங்கி வேறெங்கும் செல்லாமல் அதே நாட்டில் அந்த ஆண்டு பயிரிட்ட போது நூறு மடங்கு அறுவடை செய்தார் ஈசாக். கடவுளின் வார்த்தையை கேட்கின்ற உனக்கு, உனது குடும்பத்துக்கும் இந்த வருடமே ஆசீர்வாதம் கிடைக்கும். இதை நீ நம்ப வேண்டும். ஈசாக்கு தவறான தீர்மானம் எடுக்கவில்லை. கடவுளின் வார்த்தைக்கு செவிமடுக்காமல் இருக்கவில்லை. தனது சொந்த விருப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்கவில்லை. மாறாக கடவுளின் வார்த்தைக்கு செவி கொடுத்து கடவுளின் திருவுளத்தை அறிகிறார். கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றுகிறார். இன்று நீங்கள் ஜெபிக்க வேண்டும். நமது குடும்பத்தில் தவறான தீர்மானம் எடுக்காமல் இருக்க கடவுளின் துணையை நீங்கள் வேண்ட வேண்டும். தவறான உறவுகளில் சென்று விடாமல் இருக்க கடவுளின் துணையை நீங்கள் வேண்ட வேண்டும். தவறான சூழல்கள் வாழ்க்கையில் வராமல் இருக்க கடவுளிடம் நீங்கள் தஞ்சம் புக வேண்டும். கடவுளிடம் ஜெபிக்கின்றவர்களின் வாழ்க்கையில், இறை வார்த்தை கேட்கின்றவர்களின் வாழ்க்கையில் கடவுள் கண்டிப்பாக ஈடுபடுவார். தீமையை விலக்கி பாதுகாப்பார். அன்புமிக்க சகோதரமே, இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் இன்று நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.